கஷ்டப்பட்டு கை வலிக்க மாவு தேய்க்காமல் உளுந்து பூரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. உளுந்து வேர்க்கடலையும் எடுத்திருக்கேன், அரை அரை பவுல். இதை ஒரு மணி நேரம் ஊற போட்டு நம்ம எடுத்துக்கிடலாம். ஒரு மணி நேரம் ஊறதுக்குள்ளே நம்ம கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு எல்லாம் போட்டு வெங்காயம் ரெண்டு வெங்காயம் போட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக மல்லித்தழை புதினா தழை போட்டு ஒரு தக்காளி ரெண்டு பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு கண்ணாடி பதம் வந்தோடனே தண்ணி விட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சுக்கோங்க. கடலை மாவுங்க, அது கிரேவிக்கு சீக்ரெட்டே கடலை மாவு தான். சப்பாத்திக்கு பூரிக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக மல்லித்தழை போட்டு இறக்குனீங்கன்னா கிரேவி ரெடிங்க. கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ மாவுக்கு வந்து உளுந்தும் வேர்க்கடலையும் நல்லா நனைஞ்சிருச்சு. நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. தண்ணி விடாதீங்க, தண்ணி விடாமல் அரைங்க. இப்படி தேவைன்னா ஒரு ஸ்பூன் ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவில் வந்து நம்ம கோதுமை மாவு போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் எண்ணெய் விட்டு நல்லா பூரி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பட்டர் சீட்டு எடுத்துருக்கேன். பட்டர் சீட்டுக்கு பதில் நீங்கள் வாழை இலை எடுத்துக்கலாம். அது இல்லைன்னா டிஷ் பேப்பர் இருந்ததுன்னா எடுத்துக்கலாங்க. நான் அன்றைக்கி பட்டர் சீட்டு வச்சு கொஞ்சமாக எண்ணெய் தடவி மேலே ஒரு பேப்பர் வச்சு நம்ம இந்த மாதிரி பிளேட் வச்சு அமுக்குனோம்னா ஈஸியாக கிடைக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் கட்டையை கொண்டு வந்து தேய்ச்சி போட்டாச்சு. கட்டையில் கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிட்டு போட்டிங்கன்னா எண்ணெய் வந்து கலர் சேஞ்ச் ஆகாதுங்க. நம்ம மாவில் புரட்டி தேய்ச்சோம்னா எண்ணெய் வந்து சேஞ்ச் ஆயிரும், வேஸ்ட்டாக போயிடும். அதனால் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு தேய்ச்சி பாருங்கள், சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நல்லா புசு புசுன்னு கிடச்சிருக்கு பாருங்கள். ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க சாப்பாடு கூட சூப்பராக இருக்குங்க. கரெக்டு தானே? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.